அன்பான தமிழர்களுக்கு என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல்வேறு மேடைகளில் பேசிய கதைகளிலிருந்து ஆண்டையின் தீர்ப்பு என்ற கதையினை நாம் இன்று கேட்கவிருக்கிறோம். அதாவது கிராமப்புறங்கள்ல வந்து பஞ்சாயத்து நடக்கிறது உண்டு. அந்த காலத்துல கிராமப்புறத்துல பெரிய மனுஷங்க வீட்டுல பஞ்சாயத்து நடக்கும். ஏன்னா அங்க போனா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமக்காரர் இருப்பாரு, முக்கியஸ்தர் இருப்பாரு, அவர் வீட்டுல பஞ்சாயத்து நடக்கும். ஒரு நாள் குப்பன் சுப்பன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சண்டை. அது அந்த பெரியவர் வீட்டு பஞ்சாயத்துக்கு போகுது. குப்பன் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, குப்பி யாருக்குன்றதுதான் பிரச்சனை. குப்பின்ற பெண்ணு யாருக்குன்ட்டு. கருப்பா இருந்தாலும் கலையா அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் குப்பி. குப்பம் சொன்னானா, குப்பி ஏன் என்னுடைய தான், நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னானா. சுப்பன் சொன்னானா, உம் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, குப்பி என்னுடையவ, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா. டேய் என்னடா அவனை கேட்டா வந்து அவன் சொல்றான், உன்னை கேட்டா நீ ஒன்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல, இதுல என்னடா தீர்ப்பு சொல்றது அப்படின்னா. சரி ஏன்டா இப்படி நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குப்பியை ஏற இறங்க அந்த பெரிய மனுஷன் ஒரு பார்வை பார்த்தாராம். சரி சரி இவனும் அனுபவிக்க தெரியாத பசங்க, குப்பி உன் கூட இருக்கிறதும் வேணாம், என் கூட இருக்கிறது வேணாம், இந்த வீட்லயே இருக்கட்டும், குப்பியால உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையும் வேணாம், இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கட்டும் போடான்ட்டாராம். பெரிய மனுஷன் ஒரு உபகாரமான தீர்ப்பு சொல்லி இருக்கிறாரு. இப்படிதாங்க நாம வந்து நினைப்போம், இவங்க பெரிய மனுஷன், இவங்க நல்லவங்க, இங்க போனா ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நியாயம் கிடைக்கும், யாரு கிடைக்கும்? அவருக்குன்னு ஒரு நியாயம் வச்சிருப்பாரு, அந்த நியாயம் அவருக்கு மட்டும்தான் கிடைக்கும். தீர்ப்பு கேட்டு போன யாருக்கும் இது வரைக்கும் நியாயம் கிடைக்காது. இப்படிதான் வந்து பல இடங்கள்ல வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு தொடர்ந்து நியாயங்கள் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீதி நியாயமும் பணம் இல்லைன்றதுனால பல்வேறு சூழல்கள்ல நிறைய பேர் வந்து அவர்கள் பக்கத்தினுடைய நியாயம் கிடைக்காம போய்கிட்டு தான் இருக்கு இந்த உலகத்துல. இதை தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறுகிறார். அன்பான தமிழர்களுக்கு என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடையில் கூறிய கதைகளில் இருந்து எத்தனும் பித்தனும் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். ஒரு ஊர்ல எத்தன் பித்தன் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. பித்தன் மிகப்பெரிய பணக்காரன். ஆனா வாழ்க்கையில ஒரு கடைசி கட்டம் வரும்போது அவன் எத்தனை கூட்டு சொல்றான், டேய் எத்தா, எனக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் காசு இருக்கு, இந்தோ இரும்பு பொட்டி சாவி, என் மனைவி இறந்து போன மனைவியோட நகை எல்லாத்தையும் நீயே வச்சுக்க, நஞ்ச நிலம் புஞ்ச நிலம் இந்த பங்களா தோப்பு தோட்டம் காரு எல்லாமே நீயே வச்சுக்க, எனக்கு எதுவுமே வேணாம், எது மேலேயும் விருப்பமே இல்லை, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அதனால நான் வந்து எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்றேன், நான் நாலு வீட்டுக்கு போயிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டு பொழைச்சிக்கிறேன், எனக்கு ஒன்னே ஒண்ணு, இந்த வீட்டு திண்ணையில வந்து இந்த பங்களா திண்ணையில படுத்து தூங்கி எழுந்துச்சு போறதுக்கு மட்டும் ஒரு நீ வந்து அனுமதி கொடு, மீதி எல்லாத்தையும் நீயே வச்சுக்க அப்படின்னு ஒன்னே இதை கேட்டவன் சொன்னானா, யாரு எத்தன், இங்க பார், எல்லாம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டல்ல, எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீ எதுக்கு வந்து இது வேணும் அது வேணும் இது வேணும் இதெல்லாம் கேட்கற, அதெல்லாம் தப்பு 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 தப்பு, நீ கேட்க கூடாது, கொடுக்கறத கொடுத்துரு, கேட்கறதெல்லாம் எதையும் நீனு திரும்பி கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த எத்த சொன்னானா. இப்படி தாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஆனா நம்ம கொடுத்ததுல இருந்து திருப்பி எதுவுமே நம்ம வந்து கேட்கக்கூடாது. கேட்டுட்டோம் கோபம் வந்துடும். அறிவான தமிழ் மக்களுக்கு என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடையில் கூறிய கதைகளில் இருந்து செவிடனின் கதை என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். அதாவது செவிடன் ஒரு காது கேளாத மாற்றுத்திறனாளி. அவர் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்த ஒரு நண்பரை வந்து பார்க்க போறாரு. அவரு போறதுக்கு முன்னாடியே நமக்கு தான் காது சரியா கேட்காதே, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் போவோம், போயிட்டு அவரை பார்த்து உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்போம். அவர் பரவாயில்லன்னு சொல்லுவாரு, சரியாயிட்டு வருதுன்னு சொல்லுவாரு. நாம வந்து எப்ப சரியாகும்னு சொல்லி கேட்போம். அவர் சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்னுவாரு. சரி நல்லதுங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமாளிச்சுக்கின்னு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு பழம்லாம் வாங்கிக்கிட்டு போறாராம். எங்க மருத்துவமனைக்கு போன உடனே அந்த நோயாளி கிட்ட போயிட்டு உடம்பு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டாராம். நோயாளி என்ன சொல்றாரு, இழுத்து பறிச்சுக்கின்னு இருக்குப்பா அப்படின்னாராம். உடனே காது கேளாதவர் இவர் சொல்றாரு, அப்படியா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா சரியாயிட்டு இருக்குன்னு அவர் சொல்லுவார் நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்ட்டாராம். அப்புறம் உடனே சரி எப்ப குணமாகும்னு கேட்டாராம். அப்ப உடனே அந்த நோயாளி வந்து சொல்றாராம், எங்க குணமா வருது, கூடிய சீக்கிரம் சுடுகாட்டுக்கு தான் தூக்கின்னு போகணும் என்ன அப்படின்னாராம். உடனே இவரு சரி சரி ஏதோ நல்லாதான் ஆகுதுன்னு சொல்றாரு போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதிலோட அந்த சொல்லிட்டு வந்துருவாராம். இந்த கதையை எதுக்கு சொல்றாருன்னா, இது அரசியல் சூழ்நிலைகளோட பொருத்தி பார்க்கணும். சில பேர் அப்படிதான் அரசியல்ல வீம்புல வந்து யார் எது சொன்னாலும் சரி இவங்க ரெடிமேடா ஒரு பதில் வச்சிருப்பாங்க. அப்படி நம்ம இவ்வளவுதான் சொல்லணும், இப்படிதான் நம்ம பேசணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு மேல அவங்க வந்து எதையும் கேட்க தயாராக இல்லை. இங்கே செவிடன் காது கேளாதவர் என்று யாரை குறிப்பிடுகிறார் என்றார், ஒருவர் கூறுவதை கேட்க கூட தயாராக இல்லாத ஒரு அரசியல் சூழ்நிலையை இங்க சொல்றாரு. நம்ம எடுத்துன்னு போயிட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லும் போது அதை கேட்க கூட தயாரா இல்லாம அவங்க ஏதாவது ஒரு பதில் வச்சுக்கின்னு அதை மட்டுமே சொல்லிட்டு வராங்களே, இப்படி ஒரு சூழ்நிலையை வந்து பேரறிஞர் அவர்கள் ஒரு சிறுகதை மூலமாக மிகவும் சிறப்பாக விளக்கியுள்ளார். அன்பான தமிழ் மக்களுக்கு அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடையில் கூறிய கதைகளிலிருந்து கிழவனின் ஆசை என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். ஒரு ஊர்ல ஒரு தகப்பன் இருந்தாராம். அவருக்கு ஏற்கனவே இரண்டு மனைவி, அதற்கு பிள்ளைகள்லாம் இருக்கு, அவருக்கு பேர பிள்ளைகள்லாம் இருக்கு. இந்த பேர பிள்ளைகள்லாம் அவர்கிட்ட நல்லா கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க மகன்கிட்ட சொல்றாரா, முதல் தாரத்தினுடைய மூத்த மகன்கிட்ட போய் சொல்றாரா, எப்பா நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறேன்ட்டு. அந்த பையன் கேக்குறான், பா நீ பண்றது நியாயமா இருக்குதா? இதெல்லாம் ஒரு அநியாயமா தெரியலையா உனக்கு? உனக்கு எத்தனை பிள்ளைங்க, எத்தனை பேர பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்கெல்லாம் உங்ககிட்ட எவ்வளவு கொஞ்சம் விளையாடுது, எவ்வளவு வந்து அன்பா இருக்கிறாங்க. நான் தான் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சேனா, இல்ல மருமக தான் உங்களுக்கு தேவையானது எதுவும் செஞ்சு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு அந்த அப்பா சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நீ எனக்கு என்ன என்னமோ எல்லாத்தையும் பாத்துக்கிற, என் மருமகளும் என்ன நல்லா கவனிச்சுக்கிறா, இருந்தாலும் உன் பெ குழந்தைங்கள்லாம் என்கிட்ட வந்து கொஞ்சம் விளையாடுறாங்க, தாத்தா தாத்தான்னு விளையாடுறாங்க. ஆனா இந்த பிள்ளைங்கெல்லாம் உன்கிட்ட அப்பா அப்பான்ல கொஞ்சம் விளையாடுறாங்க. அதே மாதிரி என்கிட்டயும் அப்பா அப்பா அப்படின்னு கொஞ்சம் விளையாட குழந்தைங்க வேணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நான் அதுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இனிமையான தமிழ் மக்களுக்கு என் இன்பமான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறிய பரோபகாரி என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். அதாவது இந்த கதையில பேரறிஞர் அண்ணா வந்து அவர் தனக்கு நிகழ்ந்ததாகவே கூறியிருக்கார். இது நிகழ்ந்த சம்பவமாகவும் இருக்கலாம், இதை கதையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு மனித அடிப்படை சித்தாந்தத்தை இந்த கதையில சொல்லியிருக்கிறார். அதாவது அவரும் அவருடைய நண்பரும் ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறாங்க, உணவகத்துல சாப்பிட்றாங்க பேரறிஞர் அவர்களும் அவரோட நண்பரும். ஆறணா கொடுத்து முழு சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கிடுறாங்க. ஆறணாவுக்கு சாப்பாடான்னு யோசிக்காதீங்க, அது ஆறணா சாப்பாடு, முழு சாப்பாடு இருந்த காலம் அந்த காலம். முழு சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கினதுக்கு அப்புறம் அறிஞர் பேரறிஞர் அவர்கள் என்ன சாப்பிட முடியுமோ சாப்பிட்டார். ஆனா அவருடைய நண்பர் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சாப்பாடை போட சொல்லி, மறுபடியும் கூட்டு பொரியெல்லாம் வைக்க சொல்லி, மறுபடியும் குழம்பு எல்லாத்தையும் வைக்க சொன்னார். வைக்க சொல்லிட்டு அதை சாப்பிடலை. சாப்பிடாம அப்படியே அவர் வந்து மீதம் வச்சிட்டார்.
மீதம் வச்சதுக்கு அப்புறம் பேரறிஞர் அவர்கள் கேட்கிறார் நண்பரை பார்த்து, ஏம்பா நீயும் சாப்பிடல, எதுக்கு இதை போல பண்ற, தேவையில்லாம எதுக்கு ஒரு சாப்பாட்டை வீணாக்குற அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அவருடைய நண்பர் சொல்கிறார், இங்க பார், நாம ஆறணாவுக்கு காசு கொடுத்துருக்குறோம், நாலணாவுக்கு கூட சாப்பிட்றது இல்லை முழு சாப்பாடுன்னு சொல்லி, மீதி பணம் சும்மா தானே போகும் ஹோட்டல் முதலாளிக்கு, அதனால நான் எனக்கான சாப்பாடு ஆறணாவுக்கான சாப்பாட்டை ஃபுல்லாக முதல்ல வாங்கிட்டேன், இந்த சாப்பாடு எங்க போக போகுது, எச்சில் இலையா வெளியில போய் போட போறாங்க, அப்ப இந்த எச்சில் இலைக்காகவே காத்து கொண்டு இருப்பார்களே, காதலிக்காக கா இளம் பெண்களுக்காக காத்து கொண்டிருக்கும் வாலிப பருவ ஆண்களை போல காத்து கொண்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து காலடி சத்தம் கேட்டு பெண்கள் தான் வராங்கன்னு நினைக்கிற நேரம் யாரோ தூய்மை பணியாளர் வந்து பூங்காவை சுத்தம் பண்ணா எப்படி இருக்கும் அந்த இளைஞர்களுக்கு? அதே போலதானே இந்த எச்சில் இலைகளுக்காக காத்து கொண்டு இருப்பாங்களே, அவங்களுக்காக தான் நான் இந்த இலைகளை நிறைய சாப்பாடு வச்சிருக்கிறேன். அவங்க போகும்போது சுத்தமா வழிச்சு பூசி மொழுகி சுத்தம் பண்ண இலையா இருந்தா அவங்க வயிறு காஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் சொல்றாரு. அவருடைய பொது உடைமை சித்தாந்தம் பாருங்க, எப்படியாவது எப்படியாவது கிடைக்கட்டுமே, இதுல இருந்து இதற்காகவும் ஒரு கூட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிந்திக்கிறாரு. இது அந்த காலகட்டங்களுடைய ஒரு நிலையை வைத்து கூறப்பட்ட ஒரு கதை. இன்னைக்கு நம்ம இந்த கதையை விமர்சனம் பண்ணலாம், ஏன் எச்சிலையில அவங்களுக்கு ஒரு சாப்பாடே யாருக்காவது ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கால சூழ்நிலை அன்னைக்கு இதற்குன்னே எச்சில் இலைக்காகவே ஒரு கூட்டம் இருந்தது, அதுல இருக்கிற சோறு போதும் நாம பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இருந்தது. அன்றைய காலகட்டத்தை கருதி அப்படி ஒரு கதை எழுதினாரு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, நம்ம தமிழகம் நல்லாவே முன்னேறி முன்னேறி இருக்கு. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னது ஆடம்பர செலவுகளுக்காக இல்லை, அத்தியாவசிய உணவு இல்லை, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை இந்த தமிழகத்துல கிட்டத்தட்ட அறவே ஒழிந்த நிலையாக நாம் இன்னைக்கு முன்னேறி இருக்கிறோம். அதற்கு இந்த தமிழ்நாடு, இந்த திராவிட சித்தாந்தத்தினுடையும் பொது உடைமை சித்தாந்தத்தினுடையும் இந்த தமிழ்நாடு வளர்த்தி எடுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும். இதற்காக நமக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் தலைவர்களுக்கு நாம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு சிறந்த கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பான தமிழர்களுக்கு என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல்வேறு மேடைகளில் பேசிய கதைகளிலிருந்து இன்று நாம் ஏழு கடுக்காய் வைத்தியன் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம்.
ஒரு ஊர்ல ஒரு வைத்தியர் இருந்தாராம். அவருக்கு பேரு ஏழு கடுக்காய் வைத்தியர். அவர் என்ன பண்ணுவாராம், எதுவா இருந்தாலும் சரி ஒரு ஏழு கடுக்காயை அரைச்சி சூரணம் செஞ்சு தருவாராம். ஒருத்தன் ஐயோ அம்மா வயிறு வலிக்குதே அப்படின்னு வருவான், இந்தா அப்படி ஏழு கடுக்கா சூரணம். அதுக்கடுத்து ஒருத்தன் காய்ச்சல்னு வருவான், இந்தா அப்படி ஏழு கடுக்கா சூரணம். ஐயோ சாமி தலை வலிக்குதே தலை குடையுதே அப்படின்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கும் இந்தா புடி ஏழு கடுக்கா அப்படின்னு கொடுப்பான். இப்படியே வர்றவங்களுக்கெல்லாம் ஏழு கடுக்கா ஏழு கடுக்கா ஏழு கடுக்கா இந்த ஏழு கடுக்கா வச்சு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாராம் அந்த வைத்தியர். ஒரு நாள் ஒரு சலவை தொழிலாளர் வந்து, ஐயா என் கழுதை காணாம போச்சுன்னாராம். ஓஹோ, உன் கழுதைக்கு கூட ஏதோ பிரச்சனை தான் போல இருக்கு, அப்படியா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஏழு கடுக்கா சூரணத்தை எடுத்துன்னு வந்தாராம். இந்தா குடு உன் கழுதைக்கு அப்படின்னாராம். இந்த பாருங்க, இப்படிதான் வாழ்க்கையில சில பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முரண்பாடான ஒரே மாதிரியான பதில் வச்சிருப்பாங்க. எதை சொன்னாலும் சில பேர் என்னத்த சொல்ல என்னத்த கேட்க, இப்படியே வந்து எது சொன்னாலும் எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு முரண்பாடான ஒரு பதில் வச்சிருப்பாங்க. அவங்க ஒரே லைன்ல தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம எதை சொன்னாலும் சரி, அத மாதிரிதாங்க வந்து மூட நம்பிக்கைகளும் எப்படி நம்ம எதை போய் எங்க சொன்னாலும் சரி, இதுதான் வந்து இதுல சொல்லியிருக்கு அதுல சொல்லியிருக்கு, அதுதான் இப்படி இதுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மூட நம்பிக்கைக்காரங்கிட்ட நீங்க வேணா கேட்டு பாருங்களா, எல்லாத்துக்கும் இப்படி அப்படி ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே தவிர அவங்க கிட்ட ஏதோ ஒண்ணுதான் இருக்குமே தவிர நியாயமானது இருக்காது. இனிமையான தமிழ் மக்களுக்கு என் இன்பமான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடைகளில் பேசிய கதைகளிலிருந்து நிலையும் நினைப்பும் என்ற கதையினை தற்போது கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு பெரிய சீமா, செல்வ செழிப்புல வாழக்கூடிய சீமா, பெரிய பணக்காரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, கார்ல இருந்து இறங்கி பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள போறாரு. போகும்போது, ஐயா சாமி பிச்சை போடுங்க சாமி அப்படின்னாராம். இத பார்த்த உடனே, ஆஹா என்னடா இது, நிம்மதியா சாமி கும்பிடலாம்னு வந்தா இங்க இப்படி ஒரு தொல்லையா இருக்கேன்ட்டு கோயிலுக்குள்ள போன சீமா வேண்டிக்கிறாராம். என்ன வேண்டிக்கிறாரு? நீங்க உடனே சீமான் அப்படின்னு உடனே இப்ப இருக்கிற நினைச்சாதீங்க, செல்வ செழிப்புள்ள அவரை வந்து சொல்லுவாங்க சீமான் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியல் தலைவரை குறிப்பிட்டு இங்க சொல்லல, அந்த வசதி படைத்தவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். வசதி படைத்தவர். அவர் என்ன பண்றாரு, ஆண்டவன்ட்ட கேட்க சொல்றாரு, என்ன மாதிரி வசதியானவனை படிச்சுட்டு இந்த மாதிரி பிச்சைக்காரனையும் படிச்சு வச்சிருக்கிற இந்த ஊர்ல எங்களை மாதிரி ஆள்லாம் நிம்மதியா இருக்க முடியுதான்னு வேண்டினாராம். எவ்வளவு ஒரு அநியாயமான வேண்டுதல் பாருங்க. வேண்டிட்டு அவரு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பிச்சைக்காரங்களாம் யோசிச்சாங்களாம், அடடா ஆண்டவனே எங்களை இவ்வளவு பிச்சைக்காரனா வச்சிருக்கே, எங்களையும் ஒரு செல்வ சீமானா, அதாவது பணக்காரனா படைக்க கூடாதா அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவன் உடனே அவங்களுக்கு எல்லாம் ஒரு வரம் கொடுத்தாராம். எல்லாரும் பெரும் பணக்காரர்களா செல்வ சீமானா போறங்கன்ட்டு.
அவங்கெல்லாம் செல்வ சீமானா பிச்சைக்காரங்க போறதோடனே அந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் வந்தானா கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணலான்னு வந்தானா. வரும்போது இதே மாதிரி வேற ஒரு பிச்சைக்காரன் இருந்தானா வாசல்ல. அவன் வந்து ஐயா சாமி தர்மம்னானா. கோயிலுக்கு போன இந்த பணக்காரன் யாரு, பிச்சைக்காரனா இருந்து திடீர் வரத்தால வந்த பணக்காரன் போய் சாமி கிட்ட வந்தானா, என்ன மாதிரி பணக்காரன் இருக்கிற இடத்துல ஏன் சாமி இந்த மாதிரி பிச்சைக்காரனை இருக்க விடுற அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட போய் கேட்டானாம் பாரு. உடனே சாமி என்ன சொன்னாராம், டேய் உன்ன மாதிரி கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டு நீ முன்னேறின அவன மாதிரிதான், ம் அந்த கஷ்டத்தை உன்னால புரிஞ்சிக்க முடியலையா, நீ மறுபடியும் பிச்சைக்காரனாவே போடா அப்படின்னாராம். இப்படிதாங்க வாழ்க்கையில பல பேர் வந்து ரொம்ப வறுமையில ரொம்ப கஷ்டமில்ல கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேறிடுவாங்க. முன்னேறிட்ட உடனே அத மாதிரி கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஏளனமா நினைக்கிறது, அவங்கள பார்த்தா ஏதோ அருவருக்கத்தக்க மாதிரி பாக்குறது, ஏளனமா நினைக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு பாருங்க. ஒரு மத்த மனிதர்கள் மனநிலையில எவ்வளவு பெரிய தவறு. அப்ப நாமளும் அப்படி ஒரு நிலையில் தானே வந்திருக்கிறோம் அப்படின்றத நாம வந்து நினைத்து பார்க்க வேண்டும். எந்த நிலையிலும் பழசை மறந்துவிடக் கூடாது.